Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். விளாம்பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் பத்து வகையான பயன்கள் இவையெனில், விளாம்பழத்தில் உள்ள டயட்ரி ஃபைபர் ஆன நார்ச்சத்து ஆனது ஜீரணத்தை துரிதப்படுத்துவதுடன் குடற்பகுதியின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது மற்றும் மலத்தையும் மலச்சிக்கல் ஏற்படாதவாறு தடுத்து ஒழுங்குற வெளியேற்றுகின்றது. கோடை காலத்தில் வரக்கூடிய டீஹைட்ரேஷன் என்கிற அதாவது உடலில் நீர்த்தன்மையை இழத்தல் மற்றும் ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படாதவாறு உடலை குளிர்ச்சியூட்டுகின்றது. விளாம்பழத்தில் உள்ள ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது நோய் தொற்று கிருமிகள் உடலை தாக்காதவாறு உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. ஆரோக்கியமான தோலை பெற உதவுவதுடன் இதில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது தோலில் வரக்கூடிய வீக்கத்தை சரி செய்கின்றது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு அதீத பசியை குறைத்து அதிகம் சாப்பிட்ட திருப்தியை கொடுத்து உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. முடியின் வேர்க்கால்களை பலப்படுத்தி முடியின் வளர்ச்சியை தூண்டுகிறது. எலும்புகளை பலப்படுத்துகின்றது. உடலில் உள்ள நச்சு கழிவுகளை வெளியேற்றுவதுடன் இரத்தத்தையும் சுத்திகரிக்கின்றது. கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைப்பதன் மூலம் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. அனீமியா என்கிற இரத்த சோகையை நீக்கி இரத்த விருத்திக்கு உதவுகின்றது. மேலும் இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.